ஹலோ டிஆர்ஜி ஃபேமிலி, இன்னைக்கு சமையலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஒரு அருமையான காடை கிரேவி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்னைக்கு காலையிலே கடைக்கு போய் உயிரோட 5 கடையை பிடிச்சி உரிச்சு ஒரு கடையை 4 பீஸாக வெட்டி வாங்கிட்டு வந்தாச்சு. இவனை இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் 100 ml oil சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் அதில் 2 ஏலக்காய், 2 பிரியாணி இலை, லவங்கம் ஒரு 5-6 நம்பர், மராட்டி மொக்கு 1, அன்னாச்சி பூ ஒரு நம்பர், பட்டை ஒரு 4 நம்பர், சோம்பு அரை ஸ்பூன், அரை டீஸ்பூனுங்க. அது சேர்த்து கல்பாசி கொஞ்சமாக போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். இந்த காடை கிரேவி செய்ய மெயின் இன்க்ரீடியண்ட்டே ஆனியன் தாங்க. நான் இப்போ ஒரு காடைக்கு ஒரு ஆனியன்னு சொல்லிட்டு 5 ஆனியனை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். பாருங்கள் எந்த அளவுக்கு குட்டி குட்டியாக சாப் பண்ணியிருக்கேன்ட்டு. இந்த அளவுக்கு குட்டியாகவே சாப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ 5 ஆனியனை கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த 5 ஆனியனையும் நல்லா ஆயில் கொதித்து அந்த மசாலாலாம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமேட்டு போட்டுக்கலாம். ஆனியன் நல்லா ஃப்ரை ஆகி ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் இவனை டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுருங்க. அவன் பாட்டுக்கு கொதித்து ப்ரௌன் கலரில் வருவான். அதுக்கப்புறமேட்டு நம்ம அடுத்த மசாலா ஐட்டம்லாம் சேர்த்திக்கலாம். அது வரைக்கும் அவனை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நார்மலாகவே இந்த காடையில் மட்டனில் எந்த அளவுக்கு ப்ரோட்டீன் லெவல் இருக்கோ அதே அளவுக்கு காடையிலையுமே இருக்குங்க. ப்ரோட்டீன் மட்டும் இல்லைங்க, fatty acid, anti oxidant, vitamin, iron, மினரல்னு ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கொட்டி கிடக்குதுங்க இவனுக்குள்ள. வாரம் ஒரு டைம் சிக்கன் மட்டன் வாங்கி சாப்பிட்றவங்க எல்லாருமே மறக்காமல் இந்த காடையை ஒரு டைம் வாங்கி சமைச்சு பாருங்கள். உண்மையிலே டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்குங்க. இவன் மட்டனை விட ரேட்டும் கம்மிங்க. மட்டன் எங்கள் ஏரியாவில் 800 ரூபாய்க்கு விற்கிது. ஒரு காடை 60 ரூபா வருது. 5 காடை பிடிச்சோம்னா 580 கிராம் 600 கிராம் அந்த ரேஞ்சில் வருது. ஸோ 500 கிராம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 280 ரூபா ரேஞ்சு வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு கிலோ எடுக்கிறோம் அப்படின்னோம்னா 560 ரூபா தாங்க வருது காடை. பேசிகிட்டு இருந்த கேப்பில் ஆனியன் நல்லா செவந்துருச்சு. இப்போ அதில் ஒரு 5 வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திப்போம். இவனை இப்போ நல்லா கிண்டி விட்டு இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துப்போம். நான் இங்கே இஞ்சி 100 கிராம், பூண்டு 100 கிராம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இதிலேருந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் மட்டும் நம்ம போட்டுக்கலாம்.
போதுங்க. பேலன்ஸ் இருக்கிறத நம்ம லைட்டாக சால்ட் போட்டு அதை கிண்டி விட்டு ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிட்டோம்னா அடுத்து குழம்பு வைக்கும் போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு 2-3 நாளைக்குள்ளே அதை யூஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான் அதோட டைம் பீரியட். இப்போ இஞ்சி பூண்டோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா இதை குக் பண்ணிக்கலாம். குக் பண்ணிவிட்டு அதில் தேவையான அளவுக்கு சால்ட் போட்டுக்கலாம். நான் இங்கே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் போட்டிருக்கேன். 5 காடைக்கு அது போதுமான அளவாக இருந்தது. அதுக்கப்புறமேட்டு நான் எந்த வித சால்ட்டுமே ஆட் பண்ணல. இந்த ஒரு டேபிள் ஸ்பூனே 5 காடைக்கு கரெக்டாக இருந்தது. நீங்களும் இதையே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. 2 பெரிய சைஸ் தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இப்போ சேர்த்து நல்லா வணக்கிப்போம். இதெல்லாம் சேர்ந்து இந்த ஆயிலே நல்லா குக் ஆகணுங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். இது நல்லா குக் ஆகி கலர், தக்காளியோட கலர் வந்து அந்த ஆயிலில் தெரியணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு தக்காளி குக்காக இருக்குன்ட்டு. இப்போ தேவையான மசாலா என்னென்னு பார்த்துப்போம். இப்போ இதிலேருந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், வீட்லேயே நம்ம செஞ்ச செட்டிநாடு சிக்கன் மசாலா பவுடர் அதை மட்டும்தான் நம்ம சேர்க்க போகிறோம். வேறு எந்த ஸ்பைசஸும் இதுக்கு தேவைப்படாதுங்க. இதை மட்டும் சேர்த்திங்கனாவே ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் டேஸ்ட்டான காடை கிரேவி ரெடி ஆயிரும். வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கின அப்புறம் இதில் ஒரு 1.5 டீஸ்பூனுங்க, 1.5 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்திப்போம். இதை நல்லா கிளறி விட்டுருவோம். நான் இதில் சக்தி சில்லி பவுடர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது நல்லா கலர் கொடுக்கும். நம்ம எந்த கலரும் சேர்த்த தேவையில்ல, இதுவே மசாலுக்கு நல்ல ஒரு கலரை கொடுத்துரும். இப்போ மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூனுங்க, 1/4 டீஸ்பூன் மட்டும் சேர்த்திக்கோங்க, அதுவே போதும். இதில் இப்போ தனியா ஒரு 1.5 ஸ்பூன் இல்லைன்னா 2 ஸ்பூன் உங்கள் இஷ்டத்துக்கு சேர்த்துக்கோங்க. எனக்கு தனியா அந்தளவுக்கு பிடிக்காதுன்றதுனால 1 ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். நம்ம வீட்டில் அரைச்ச செட்டிநாடு சிக்கன் மசாலா ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் வருங்க. நான் மொத்தமாக கொட்டிட்டேன். உங்களுக்கு காரம் பிடிக்காது அப்படின்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க, 2 டீஸ்பூன் சாரி. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி குக் பண்ண போகிறோம். அப்படி குக் பண்ணும்போது நமக்கு ஒரு மசால் கன்சிஸ்டன்சி கிடைக்கும். அதிகமாக தண்ணி ஊற்றி ஒரே டைமில் குக் பண்ணி எடுத்தோம்னா லேட் ஆகும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிப்போம். தண்ணி ஊற்றி ஒரு கெட்டியான மசால் கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வந்துடுவோம்.
நான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 டைம் கிட்ட தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி தான் இதை குக் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட வீடியோவில் நான் ஒரு டைம் தான் காட்டியிருப்பேன். நீங்கள் ஒரு 3 டைம் தண்ணி ஊற்றி ஒரு மசால் கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு குக் ஆயிருக்குன்ட்டு. ஆனியன் தக்காளின்னு எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இந்த டைமில் நம்மளோட சீக்ரெட் இன்க்ரீடியண்ட்டான சுகர் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் கிடைக்கும். ரெஸ்டாரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அஜினோமோட்டோலாம் சேர்த்துவாங்க. நம்ம இங்கே அதெல்லாம் எதுவும் சேர்த்துறதில்ல. சுகர் சேர்த்துனோம்னா அந்த ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஒரு ஸ்வீட்னஸ் நமக்கு கிடைக்கும் காடை கிரேவி சாப்பிடும்போது. இப்போ காடையை போட்டுக்கலாம். 5 காடை எடுத்து வச்சுருக்கோம். 5யுமே போட்டுப்போம். போட்டு இந்த மசாலையே நல்லா குக் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம தண்ணிலாம் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இந்த மசால்லையே இவனை நல்லா குக் பண்ணால் இவனே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விடுவான். அது வரைக்கும் பக்கத்துலேயே இருந்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. பாருங்கள் கறியிலேருந்து எந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்குன்ட்டு. நான் எந்த தண்ணியும் சேர்த்தலை இது வரைக்கும். இந்த கறியிலேருந்து வந்த தண்ணியிலே ஒரு பாதி குக் ஆகிடுச்சு. இப்போ இதில் கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிப்போம். தண்ணி ஊற்றி மூடி போட்டு வச்சுருவோம். இப்போ இவனை ஒரு 10-15 நிமிஷத்துக்கு அப்படியே குக் பண்ணி எடுத்தோம்னா ஆயிலெலாம் மேலே மிதக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு ஆயிலெலாம் வெளியே வந்துடுச்சுன்ட்டு. இப்போ வேறு லெவலில் ரெடி ஆகிட்டான் இவன். பீஸ்லாம் கூட நல்லா குக் ஆகிடுச்சுங்க. பாருங்கள், பார்க்கும்போதே தெரியுது வேறு லெவலில் குக் ஆகிடுச்சு. இப்போ இதில் மலைச்சாரல் மாதிரி மல்லித்தலையை தூவி இறக்குனா நம்மளோட ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் காடை கிரேவி ரெடிங்க.
இன்றைக்கி இந்த கிரேவிக்கு வீட்டில் சாப்பாடு தான் வச்சுருக்கோம். ஆனால் பரோட்டா, சப்பாத்தி, இட்லி, தோசைன்னு எதுக்காக இருந்தாலும் அடித்து துவம்சம் பண்ணலாம். வேறு லெவலில் இருக்கும் இந்த கிரேவி. நாம் கொஞ்சம் லெக் பீஸ் பிரியன், ஸோ 2 லெக் பீஸ் எடுத்துப்போம். டேஸ்ட்டுக்காக ஒரு நெஞ்சுக்கறி எப்படி இருக்குன்றதை சொல்கிறதுக்காக ஒரே ஒரு நெஞ்சுக்கறி பீஸ் மட்டும் எடுத்துப்போம். 2 லெக் பீஸ் எக்ஸ் போட்டுப்போம். நடுவில் ஒரு நெஞ்சு பீஸ் வச்சுப்போம். மசாலா கொஞ்சம் ஊற்றிப்போம். பாருங்கள் எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. கண்டிப்பாக எல்லோரும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். டிஆர்ஜி ஃபேமிலி செஞ்சுட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே நெக்ஸ்ட்டு என்ன குக் பண்ணலாம், உங்களுக்கு என்ன வேணுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த ரெசிபியாக அதை நான் போடுறேன். நமக்கு பிடிச்ச லெக் பீஸ், அதோட ஃப்ளஷ் பாருங்கள் எந்த அளவுக்கு ஜூஸியாக இருக்குன்ட்டு. வேறு லெவலில் இருந்ததுங்க. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாய் டிஆர்ஜி ஃபேமிலி.